Nagasakthi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம தாரமங்கலம் கைலாசநாதர் கோவிலில் தான் இருக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். அதாவது இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். அதாவது வருடத்தில் ஒரு முறை மூணு நாளைக்கு சிவன் ஒளியானது, சிவன் கதிரானது நம்ம கைலாசநாதர் திருமேனி மேலே விழுகிறதா ஐதீகம். இந்த ஐதீகத்தில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்று வந்து முதல் நாள், நாளைக்கு இரண்டாம் நாள், நாளைக்கு மூணு மூணு நாளைக்கும் வந்து சூரிய கதிர், அதாவது மாலை ஆறு மணிக்கு இந்த சூரிய ஒளியானது சாமி மேலே விழுகும். இது வந்து வருட வருடம் நடைபெறுகிற ஒரு அற்புதமான ஒரு காட்சி. இது வேறு எந்த ஆலயங்களில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியல. நம்ம கைலாசநாதர் கோயிலில் இந்த மாதிரி ஒரு அற்புதங்கள் நடக்க, இது ஒரு பிரசித்தி பெற்ற கோவில், ஒரு அற்புதமான கோவில். டைம் கிடைச்சா உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாரா அப்படின்றது ஐயனுக்கு தான் தெரியும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பல வருடமாக நாம் இங்கே இருக்கிறோம், பக்கத்தில் தான் இருக்கிறோம். நமக்கு அந்த தரிசனம் வந்து இந்த வருஷம்தான் கிடச்சிருக்கு முழுமையாக பார்க்குறதுக்கு. இப்போ வெளியில் நிறைய நிற்கிறாங்க, அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, அவ்வளோ பேர்த்துக்கும் தரிசனம் கிடைக்குமான்னா அது ஐயன் மனசு வைக்கணும். சிவபகவான் வந்து அந்த தரிசனம் நமக்கு கொடுக்கறதுக்கு அவர் மனசு வச்சா கண்டிப்பாக அந்த தரிசனம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக அந்த பாக்கியம் கிடைச்சது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அவருடைய தரிசனத்தை இன்றைக்கு நேரடியாக வந்து நம்ம அந்த சூரிய ஒளி படும்போது பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நமக்கு கிடைச்சிது. அதனுடைய அருள் நமக்கு கிடைச்சிது அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய ஆசி அருள் இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு அதனுடைய பாக்கியம் கிடைக்காது. அந்த வகையில் இன்றைக்கி நான் ஏதோ ஒரு பாக்கியம் செஞ்சதாக நம்ம கருதுகிறோம். நீங்களும் உங்களால் முடிஞ்சால் டைம் கிடைச்சுன்னா இந்த ரெண்டு நாள், அதாவது நாளை, நாளை மறுநாள், இன்றைக்கி வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளைக்கு கண்டிப்பாக இந்த சூரியன் ஒளியானது சிவபகவான் மேலே விழுகக்கூடிய நாள். அந்த டைமில் பார்க்க பார்க்கல அப்படின்னா கூட இப்போது சிவன் பகவானை இன்றைக்கி சூரிய பகவான் நேரடியாக பார்த்துருக்காரு.
இந்த இதை மூணு நாளைக்கு இருக்க போது, அதாவது நம்ம கரெக்டாக வந்து அந்த டைமுக்கே போய் பார்க்கணுங்கிறது ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும் அந்த பாக்கியம். மற்றவங்க எந்த டைமில் கும்பிட்டாலும் இதுக்கு ஒரு முக்கியமான சிறப்பு, முக்கியமான நாள் இந்த மூணு நாளையில் நீங்கள் இந்த தரிசனம் பண்ணுறதுங்கிறது சிவபாக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், சிவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அதனால் நம்ம இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். உங்களால் முடிஞ்சால் மாலை ஆறு மணிக்கு வந்து பாருங்கள். அந்த டைமில் உங்களால் தரிசிக்க முடியாவிட்டாலும் இந்த மூணு நாளைக்கும் நம்ம தாரமங்கலம் கைலாசநாதரை தரிசிக்கிறது ரொம்ப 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 ஒரு சிறப்பு. அவருடைய அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும், அவருடைய ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து அனைவரும் வந்து நம்ம கைலாசநாதரை வணங்கி அவனுடைய அருள் பெற வேண்டும் என்று நாமளும் அந்த அந்த சிவகாம சுந்தரி கைலாசநாதரை நாம் மனதார மண்டிட்டு கேட்குறோம். வர்ற மக்களுக்கெல்லாம் நல்லருள் கிடைக்க வேணும்னு நினச்சி உங்களுக்காகவும் வருந்தி நான் கேட்குறேன். முடிஞ்சால் இந்த ரெண்டு மூணு நாளைக்கும் நம்ம வீடியோ எடுத்து போட டைம் கிடைச்சா, அதுவும் அவர் அனுமதி கொடுத்தா, அவர் இல்லாத நம்ம எதுவும் செய்ய முடியாது. நமக்கு அந்த நேரம் காலம் ஒதுக்கி கொடுத்து, நமக்கு அந்த டைம் காலங்கள் ஒதுக்கி கொடுத்து நமக்கு கொடுத்தால் மட்டுமே நம்ம அந்த இந்த வீடியோ கூட நம்ம எடுத்து போட முடியும். இருந்தாலும் நாம் வந்து உள்ள சிவலிங்கத்தை எடுக்கிறதில்ல, மூலவர் எடுக்கிறதில்ல. வெளியில் எல்லாம் காமிக்கலாம், வெளியில் பார்க்கலாம். ஒரு மிக அற்புதமான கோயில். சிவனை மனசில் நினச்சாலே போதும், கைலாச வாசன் நினச்சாலே போதும், அற்புதங்கள் நடக்கும் கண்டிப்பாக. அனைவருக்கும் இதை இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் அவங்களுக்கும் நல்லது கிடைக்கட்டும், அவங்களால் உங்களுக்கு நல்லது கிடைக்கட்டும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நம்ம கைலாசவாசர் கைலாசநாதனுடைய அருள் ஆசி கிடைக்க வேணும்னு மனமாற வேண்டிக்கிட்டு அடுத்தடுத்து இன்னும் வரக்கூடிய வீடியோ முழுமையாக பாருங்கள். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.